இயேசு கூறும் நெருப்பும் பிளவும் இறையாட்சியின் விழுதுகள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொதுக்காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தையிலே இயேசு கிறிஸ்து மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், பிளவை உண்டாக்க வந்தேன் என்று கூறக்கூடிய வார்த்தை நம்மை ஒரு சில நேரங்களிலே சிந்திக்க தூண்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமைதியை ஏற்படுத்தாமல் நான் உங்களிடையே பிளவையும் நெருப்பையும் உண்டாக்க வந்தேன் என்று கூறுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, நெருப்பு பல விதங்களில் நமக்கு பயன்படுகிறது. உணவு சமைப்பதற்கு நெருப்பு உதவுகிறது. குளிர்காலத்தில் நெருப்பின் அருகே அமர்ந்து குளிர் காய்வது இதமான அனுபவம். அழுக்குகளை சுட்டெரித்து அழிப்பதற்கும் நெருப்பு பயன்படுகிறது. அதே நேரத்தில் நெருப்பு அழிவுக்கும் காரணமாகலாம். கலவரங்கள் ஏற்படும் போது வீடுகளுக்கும் ஊர்களுக்கும் தீ வைத்து அழிக்கின்ற செயல்கள் இப்போதும் நடந்து வருவது ஒரு கசப்பான அனுபவம். இயற்கையாகவோ மனிதரின் கவனக்குறைவாலோ காடுகளில் தீ எரிந்து பெரும் அழிவு ஏற்படுவதும் உண்டு. இவ்வாறு ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுகின்ற தீயை மூட்டிவிட இயேசு வந்தார் என்றால் அது நாம் எப்படி புரிந்து கொள்வது? இயேசுவின் உள்ளத்தில் ஒரு தீ எரிந்து கொண்டிருந்தது. அந்த தீதான் ஆண்டவர் இயேசு இந்த உலகிற்கு கொண்டு வர வேண்டிய இறை ஆட்சியினுடைய ஒரு விழுதாக அமைந்திருந்தது. முதலாவதாக ஆண்டவர் இயேசு மண்ணுலகிற்கு தீ மூட்ட வந்தேன் என்று கூறுகின்றார். அவர் கொண்டு வந்த இந்த நெருப்பு அழிவின் தீயே அல்ல, அது வந்து சுத்திகரிக்கும் தூய நெருப்பாக இருக்கிறது. இது மனமாற்றத்தின் தீயாக, இது பரிசுத்த ஆவின் தீயாக இருக்கிறது. இந்த நெருப்பு எரியும் போது மனிதனுடைய பழைய பாவ இயல்புகள் எல்லாம் நீங்கி புதிய வாழ்வை உருவாக்கும். எப்படி இரும்பு நெருப்பில் சுட்டு திடமாகுவது போல நம் இதயமும் பரிசுத்த நெருப்பில் உருக்கப்பட்டு உறுதியடையும். இயேசு நம்மை அமைதியிலே உறங்க வைப்பதற்காக அல்ல, மாறாக உண்மையால் நம்மை மாற்றுவதற்காக வந்தார் என்பதை நெருப்பானது நமக்கு சுட்டி காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக பிளவை உண்டாக்க வந்தவர் என்று பார்க்கின்ற பொழுது, இது சண்டையும் பகையையும் குறிப்பதற்காக அல்ல, மாறாக இது ஒளியையும் இருளையும் உண்மையையும் பொய்யையும் நீதியையும் அநீதிக்கும் இடையே ஏற்படக்கூடிய ஒரு பிரிவு. இயேசுவை சார்ந்தவர் சில சமயம் தமது குடும்பத்தினரிடையே கூட இந்த எதிர்ப்பு கண்டிப்பாக ஏற்படும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த பிளவை சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கொண்டு வந்த இந்த நெருப்பும் பிளவும் யார் யாருக்கெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பிளவை ஏற்படுத்தும் என்று பார்க்கின்ற பொழுது, இன்று நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே குறிப்பாக அரசியல் துறையிலே இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு சேவை செய்யாமல், மக்களுடைய தேவையை உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யாமல் சுயநல போக்கோடு இருக்கின்ற பொழுது அங்கே அந்த மக்களுக்கு சேவை செய்யாமல் இருப்பது அவர்களுக்கிடையே ஒரு பிளவையும் நெருப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போலவே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஊழலுக்கு கை கொடுக்கின்ற பொழுது, அதே போலவே பொருளாதார பொருளாதாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் ஊழம் ஊழல் லஞ்சம் போன்றவற்றிற்கு கை கொடுக்கின்ற பொழுதும், அதே போலவே இன்னும் சிறப்பாக நம்முடைய குடும்பங்களிலும் கூட ஒரு சில நேரங்களிலே உண்மைக்காக நீதிக்காக செயல்படாமல் அநீதிக்காக தீமை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை, இந்த வார்த்தை பிளவையும் நெருப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே வேளையிலே நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய மாமியார் மருமகளுக்கிடையும், தந்தை மகனுக்கு இடையேயும், தாய் தந்தையர்களுக்கு இடையேயும் பிளவை ஏற்படுத்தும் என்று சொல்லுகின்ற பொழுது, எந்த குடும்பங்களிலெல்லாம் உண்மைக்காக நீதிக்காக நேர்மைக்காக யாராவது ஒரு மனிதர் அந்த குடும்பத்திலே உண்மையோடு இருக்கிறார், நேர்மையாக இருக்கிறார் என்று சொன்னால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கள் இவரை பார்த்து கிண்டல் செய்யக்கூடியவராக, நீ மட்டும் நேர்மையாக இருந்து என்ன சாதிக்க கிழிக்க போற அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை நாம் நம்முடைய குடும்பங்களிலே பார்க்கிறோம். எனவே அங்கே பிளவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே பிளவையும் நெருப்பையும் சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் இயேசு கூறுவதைப் போல நாம் இயேசு தரும் நெருப்பு நம்மை எரிக்க அல்ல, எழுப்ப வந்தது. அவர் உண்டாக்கும் பிளவு அழிக்க அல்ல, நம்மை தூய்மைப்படுத்த வந்தது. அந்த நெருப்பினால் நம் இதயம் ஒளிரட்டும், அந்த உண்மையினால் நாம் நிலைத்திருக்கட்டும், அவர் அரசில் நாம் ஒளியாய் விளங்கட்டும். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.